I M TV செய்திகள் வாசிப்பது விஜய். குன்றத்தூர் ஒன்றியம் தண்டலம் ஊராட்சி சமூக நலக்கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் க. அரசு தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட குன்றத்தூர் ஒன்றியம் தண்டலம் ஊராட்சி சமூக நலக்கூடத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் பலர் உரிமைத் தொகை, பட்டா, வாரிசு சான்று, மின் பகிர்மான குறைபாடுகள் உள்ளிட்ட பல மனுக்களை கொடுத்தனர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசன் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் மனோகரன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி, துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தேமாதரம், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் உடன் இருந்தனர்.
Priya, first graduate certificate. Archana, வருமான சான்று. ஸ்ரீ ரேகா, வகுப்பு சான்று.